இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
டித்வா புயல் கடல் சீற்றம், சுற்றுலா பயணிகள் பொதுமக்களுக்கு தடை. டித்வா புயல் எதிரொலி, கடற்கரை சாலையை தடுப்புகள் அமைத்து மூடிய போலீசார். டித்வா புயலால் ஐந்து நாட்களாக மீன்பிடிக்க செல்லாத மீனவர்கள், நிவாரணம் வழங்க அரசுக்கு கோரிக்கை. டித்வா புயல் காரணமாக புதுச்சேரியில் கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுவதால் கடற்கரை சாலை மூடப்பட்டுள்ள நிலையில் கடற்கரைக்கு நடைபயிற்சி மேற்கொள்ள வந்தவர்களை காவல்துறையினர் உள்ளே அனுமதிக்காததால் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். டித்வா புயல் காரணமாக புதுச்சேரியில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து மழை பெய்து வந்த நிலையில் காலை முதல் மழை சற்று ஓய்ந்துள்ளது. ஆனால் காற்றின் வேகம் அதிகரித்துள்ளதால் புதுச்சேரியில் கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. கடல் அலைகள் இரண்டு மீட்டர் உயரம் வரை ஆர்ப்பரித்துக் கொண்டு ஆக்ரோஷமாக கரையை நோக்கி வருகிறது. இதனால் புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள புகழ்பெற்ற சுற்றுலா தலமான கடற்கரை சாலை பாதுகாப்பு காரணங்களுக்காக நேற்று இரவு முதல் மூடப்பட்டது. இதனால் காலை நடைபயிற்சி மேற்கொள்ள வந்த பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் காவல்துறையினர் உள்ளே அனுமதிக்காததால் அவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். இதனிடையே புயல் எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி துறைமுகத்தில் ஐந்தாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. புயல் காரணமாக மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் அவர்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குவது போல் தங்களுக்கும் நிவாரண நிதி வழங்க வேண்டும் என மீனவர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். வங்கக்கடலில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவான நிலையில் தற்பொழுது அது புயலாக உருவெடுத்துள்ளது. இந்த புயலுக்கு டித்வா புயல் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த புயலானது தற்பொழுது புதுச்சேரியில் இருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இந்த புயலின் காரணமாக கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பு மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருப்பவர்கள் உடனடியாக கரை திரும்ப வேண்டும் எனவும் மீன்வளத்துறை அறிவிப்பு வெளியிட்டது. அதன்படி மீனவர்கள் தங்களின் படகுகளை துறைமுகத்திலும் அந்தந்த மீனவ கிராமங்களிலும் பாதுகாப்பாக நிறுத்தி வைத்துள்ளனர். இந்த நிலையில் ஐந்து நாட்களாக மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை. அதேபோல கடந்த சில தினங்களுக்கு முன்பு வங்கக்கடலில் உருவான புயலின் காரணமாகவும் அவர்கள் ஐந்து நாள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை. இது அவர்களது வாழ்வாதாரத்தை பாதிப்பதாகவும் அதனால் புயல் நேரங்களில் விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குவது போல புயல் நேரங்களில் அனைத்து மீனவர்களுக்கும் அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும், அதேபோல மீனவ கிராமமான காலாப்பட்டு பகுதியில் கடல் நீர் ஊருக்குள் வராமல் இருக்க அரசு சார்பில் கற்கள் கொட்டப்பட்டது. ஆனால் இந்த புயல் மழை காரணமாக கற்கள் சரிந்து கடலில் விழுந்து இதனால் படகுகளை கரையில் கடலுக்கு எடுத்து செல்லும் பொழுது சேதம் ஏற்படும் என்பதால் சரியான முறையில் கற்களை கொட்டி தங்களை பாதுகாக்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
டித்வா புயலின் காரணமாக கடல் அதிக சீற்றத்துடன் காணப்படும் நிலையில் புதுச்சேரியை அடுத்த தந்திராயன்குப்பம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் ஆபத்தை உணராமல் கடலில் இறங்கி விளையாடி வருகின்றனர். டித்வா புயலின் காரணமாக புதுச்சேரி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் விழுப்புரம் மாவட்ட கடலோர பகுதியில் கடல் மிகுந்த சீற்றத்தோடு காணப்படுகிறது. காற்றின் வேகம் தொடர்ந்து அதிகரித்து வருவது நிலையில் puducherry அடுத்த விழுப்புரம் மாவட்ட கடலோர பகுதியான தந்திராயன்குப்பம் கடற்கரையில் சுற்றுலா பயணிகள் புயலின் எச்சரிக்கையும் மீறி ஆபத்தை உணராமல் கடலில் இறங்கி விளையாடி வருகின்றனர். மேலும் அந்த பகுதியில் போலீசார் யாரும் பாதுகாப்பு பணியில் இல்லாததால் விழுப்புரம் மாவட்ட நிர்வாகம் இவ்விவகாரத்தில் தொடர்ந்து அலட்சியம் காட்டாமல் உடனடியாக போதுமான காவலர்களை நியமித்து ஆபத்தை உணராமல் கடலில் இறங்குபவர்களை வெளியேற்ற வேண்டும் என அப்பகுதி மீனவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். துரித உணவுகளை தவிர்த்து பாரம்பரிய உணவுகளை சாப்பிட்டால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என பிரபல சமையல் கலை நிபுணர் தாமு அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் விநாயகா மிஷன் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சார்பில் சர்க்கரை நோய் விழிப்புணர்வு கண்காட்சி தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று இலவச மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொண்டனர். மேலும் அங்கு சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு மற்றும் எடுத்துக்கொள்ளக்கூடாத உணவு வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டு செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பிரபல சமையல் கலை நிபுணர் தாமு, மருத்துவமனையின் மேலாண் இயக்குநர் டாக்டர் தேவராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று சர்க்கரையில் அக்கறை என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார்கள். அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய சமையல் கலை நிபுணர் தாமு, சர்க்கரை நோயை தடுக்க நமது பாரம்பரிய சமையல் உதவும். இதனை ஐந்தாயிரம் பேர் வரை வைத்து பரிசோதித்ததாகவும், நமது உணவில் சம அளவிற்கு மருந்து உள்ளது. ஜங்க் ஃபுட் என்று கூறப்படும் துரித உணவில் ஏராளமான ரசாயனங்கள் உள்ளன. இதனை சாப்பிடுவதால் கடந்த பத்து ஆண்டுகளாக கேன்சர் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இதனால் நமது குழந்தைகளுக்கும் ஜங்க் ஃபுட்டை தவிருங்கள், பாரம்பரியமிக்க உணவை கொடுங்கள், அம்மாவின் உணவை தவிர்க்காதீர்கள், அம்மா உணவில்தான் பாசம், அன்பு, மருந்து இருக்கிறது என கூறினார். மிளகு மற்றும் பூண்டை தினமும் எடுத்துக்கொண்டால் நோயிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்றும் தாமு கூறினார். puducherry மாநிலம் அரியாங்குப்பம் தொகுதியில் முப்பது குடும்பங்களுக்கு தார்பாய்களை அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் வழங்கினார். கனமழையால் பாதிக்கப்பட்ட அரியாங்குப்பம் தொகுதி சண்முகா நகர் பகுதியில் குடிசை வீட்டில் வசிக்கும் முப்பது குடும்பங்களுக்கு தார்பாய்களை அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் வழங்கினார். புதுச்சேரியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் அரியாங்குப்பம் தொகுதியில் ஏராளமான குடிசை வீட்டில் வசிப்பவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். முதற்கட்டமாக அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சண்முகா நகர் பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட குடிசை வீட்டில் வசிக்கும் முப்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள தார்பாயினை அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் ஜீவா, ராஜேந்திரன், ஜெயக்குமார், தக்ஷிணாமூர்த்தி, அன்பு, குமரேசன், செல்வம் மற்றும் சண்முகா நகர் இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
காலாப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட சின்ன காலாப்பட்டு, பெரிய காலாப்பட்டு கடலோர மீனவ பகுதி மக்களை சமூக சேவகர் செந்தில் என்கிற ரமேஷ் டிட்வா புயலால் மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டி வலியுறுத்தினார். அப்பொழுது மீனவ கிராம மக்கள் தங்களுக்கு சேர வேண்டிய மழைக்காலங்களில் கொடுக்கும் அரிசியை இதனால் வரை கொடுக்கப்படவில்லை என்று அவரிடம் முறையிட்டனர். இதற்கு செந்தில் உங்கள் கோரிக்கையை உடனடியாக புதுவை அரசிடம் வற்புறுத்தி அரிசியை கொடுக்க வலியுறுத்துகிறேன் என்று கூறினார். puducherry ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் இந்திய தொழில்நுட்ப கல்வி சங்கத்தின் ஐம்பத்தைந்தாவது தேசிய வருடாந்திர பேராசிரியர்கள் மாநாடு இரண்டு நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாறி வருகின்ற செயற்கை நுண்ணறிவு போன்ற தொழில்நுட்பத்திற்கு இணையாக நிலையான எதிர்காலத்திற்கு கல்வி முறையை வடிவமைப்பதை குறிக்கோளாக கொண்டு கல்வி மறு உருவாக்கம் ஃபைவ் பாயிண்ட் ஒன் நிலையான எதிர்காலத்திற்கான கல்வி என்ற கருத்தை மையமாக கொண்டு இம்மாநாடு நடைபெற்றது. ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி தேசிய அளவில் எல்ஐஜிஓ விருதுகளையும் அங்கீகாரங்களையும் பெற்றிருக்கிறது. என்பிஏ, என்ஏஏசி, என்ஐஆர்எஃப் போன்ற உயர் கல்விக்கான தேசிய அளவிலான தரச் சான்றிதழ்களை பெற்றுள்ளது. மேலும் டிசிஎஸ் நிறுவனத்தின் அங்கீகாரம் மற்றும் பல முன்னணி பன்னாட்டு நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என பல சிறப்பம்சங்களை பெற்றுள்ளது. ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் சார்பாக தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தர் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநரும் இந்நிகழ்வின் தலைமை புரவலர் தனசேகரன் தலைமை உரையாற்றினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழும நிர்வாகி மற்றும் பொருளாளர் ராஜராஜன் தமது உரையில் இம்மாநாட்டின் வழி கல்லூரியின் எதிர்கால செயல்பாடுகள் குறித்து விளக்கினார். மேலும் இணைச் செயலாளர் வேலாயுதம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேனாள் மத்திய அமைச்சர் டாக்டர் சத்யபால் சிங் இம்மாநாட்டை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். தமது உரையில் கல்வியின் நோக்கம் குறித்தும் தொழில்நுட்ப அறிவு மாணவர்களுக்கு பள்ளியிலிருந்து கற்பிக்கப்பட வேண்டும் என்பதன் அவசியத்தை வலியுறுத்தினார். உலக பொறியாளர்கள் கூட்டமைப்பின் தலைவர் Qatar E R Ahmed Jassim Al Jolo மாநாட்டில் வாழ்த்துரை வழங்கினார். தமது உரையில் இம்மாநாடு சிறப்புற நடைபெற வாழ்த்துக்களையும் கூறியதுடன் மாற்றங்களையும் சவால்களையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பவர்களுக்கு மட்டுமே புதிய வாய்ப்புகள் எப்பொழுதும் கிடைக்கின்றன என்பதை சுட்டிக்காட்டினார். puducherry பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் பிரகாஷ் பாபு இம்மாநாட்டில் வாழ்த்துரை வழங்கினார். அவர் தமது உரையில் ஐஎஸ்டிஇ அமைப்பின் தன்மைகளையும் கல்வி நிறுவனங்களின் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் அதன் பயன்படும் விதத்தினையும் கூறியதுடன் சிறந்த கல்வியாளர்களையும் பேராசிரியர்களையும் மாணவர்களையும் வடிவமைப்பதில் ஐஎஸ்டிஇ முக்கிய செயல்பாடுகளை எடுத்துரைத்தார். தலைவர் ஐஎஸ்டிஇ புதுடெல்லி டாக்டர் பிரதாப் சிங் காக்கா சாஹேப் தேசாய் உரையாற்றுகையில் புதிய தொழில்நுட்ப மாணவர்கள் பயிலும் ஒவ்வொரு துறையிலும் பயன்படுகிறது. இம்மாநாடு கல்வியாளர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் என அனைவரின் அறிவார்ந்த தொழில்நுட்பம் மற்றும் மானிட மதிப்புகள் குறித்த எல்லையை விரிவுபடுத்த உதவுகிறது என்பதை விளக்கினார். மேலும் இம்மாநாட்டில் இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தலைமை இயக்குநர் டாக்டர் மொகபத்ரா, மகாராஷ்டிரா தொழில்நுட்ப கல்வி இயக்குநர் டாக்டர் வினோத் மோஹித்கர், துணைத் தலைவர் ஐஎஸ்டிஇ டாக்டர் வெங்கட சுப்பையா, துணைத் தலைவர் செயற்கை உற்பத்தி தொழில்நுட்பம் இந்தியா, மத்திய கிழக்கு மற்றும் மலேசியா அனுஜ் புத்ரஜா, தலைவர் எத்னோடெக் அகாடமி டாக்டர் கிரண் ராஜண்ணா மாநாட்டில் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தார்.
புதுவை மாநில கட்டிட தொழிலாளர் சங்கம் சார்பில் மழைக்கால நிவாரணம் வழங்க வேண்டி ஆலோசனைக் கூட்டம் கல்மேட்பேட் பகுதியில் நடைபெற்றது. புதுவை மாநில கட்டிட தொழிலாளர் சங்கம் சார்பில் அகில இந்திய கூடுதல் செயலாளர் கீதா அம்மையார் ஆலோசனையின்படி ஆலோசனைக் கூட்டம் கல்மேட்பேட் பகுதியில் நடைபெற்றது. நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக மழைக்கால நிவாரணம் வழங்க வேண்டும், தீபாவளி கூப்பன் வழங்கப்படாமல் இருப்பதையும் உடனடியாக வழங்க வேண்டும், அறுபது வயதிற்கு மேற்பட்டோருக்கு பென்ஷன் வழங்க வேண்டும், இ எஸ் ஐ திட்டம் அமல்படுத்த வேண்டும், பனிரெண்டாம் தேதி தொகுப்பு சட்ட நாள் அதை எதிர்த்து பதினான்காம் தேதி ஆர்ப்பாட்டம் செய்வது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதில் புதுவை மாநில கட்டிட தொழிலாளர் சங்கம் தலைவர் தீர்த்தமலை, செயலாளர் ஆறுமுகம், பொருளாளர் பெரியான், கௌரவ தலைவர் கனகசபை, செயலாளர் தேசிங்கு, ஏழுமலை, மாரிமுத்து, சரவணசாமி, அண்ணாதுரை, கலியபெருமாள், சாந்தி, ஒளியழகி, பார்வதி, ராதா, ராமாயி, பழனியம்மாள், மங்களலட்சுமி, தேவா, அன்னக்கிளி உட்பட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டித்வா புயல் எதிரொலி காரணமாக பெய்து வரும் கடுமழையின் காரணமாக வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் வரும் உழவர்கரை தொகுதி மக்களுக்கு பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் அன்னதானம் வழங்கி துரித நடவடிக்கை மேற்கொண்டார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் டித்வா புயல் எதிரொலி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கடும் கனமழை நிலவி வருகிறது. இதன் காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக பொதுமக்கள் தங்கள் வாழ்வாதாரங்களை இழந்து வேலைக்கு செல்ல முடியாமல் வீட்டிலேயே முடங்கி அத்தியாவசிய தேவைக்கு கூட வெளியே செல்ல முடியாமல் தவித்து வருகின்றனர். இதனை அடுத்து உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாவாணர் நகர், ஜவஹர் நகர், உழவர்கரை வின்சென்ட் வீதி, வயல்வெளி, ஜே ஜே நகர், தக்கக்குட்டை, அருமாதபுரம், மூலக்குளம் உள்ளிட்ட தாழ்வான பகுதிகளில் வசித்து வரும் பொதுமக்களுக்கு பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் காலை, மதியம், இரவு என்று மூன்று வேளையும் உணவு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சரவணன் ஆதரவாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோரப்பட்டுப்பேட் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்திற்கு சமூக சேவகி அண்ணா பிரபாவதி ஆலயத்தின் மறுசீரமைப்பு பணிக்கு இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பெயிண்ட் மற்றும் அதற்கு தேவையான உபகரண பொருட்களை வழங்கினார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோரப்பட்டுப்பேட் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் மறுசீரமைப்பு பணிக்கு சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பெயிண்ட் மற்றும் அதற்கு தேவையான உபகரண பொருட்களை அப்பகுதியை சார்ந்த ஊர் முக்கிய பிரமுகர்கள் பொதுமக்கள் முன்னிலையில் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார். தொடர்ந்து ஆலயத்தின் மறுசீரமைப்பு பணிக்காக உதவி செய்த அண்ணா பிரபாவதி சாய் சரவணகுமார் அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பில் சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
டித்வா புயல் கடல் சீற்றம், சுற்றுலா பயணிகள் பொதுமக்களுக்கு தடை. டித்வா புயல் எதிரொலி, கடற்கரை சாலையை தடுப்புகள் அமைத்து மூடிய போலீசார்.
டித்வா புயலால் ஐந்து நாட்களாக மீன்பிடிக்க செல்லாத மீனவர்கள் நிவாரணம் வழங்க அரசுக்கு கோரிக்கை.